அனைவருக்கும் வணக்கம். ஒரு அடர்த்தியான மௌனத்துக்கு இந்த அரங்கை கவிதா பாரதி இட்டு சென்றிருக்கிறார். நீண்ட காலத்துக்கு பிறகு என்னுடைய நண்பர்களை எல்லாம் பார்க்கிறேன். அதை குறித்த மகிழ்ச்சியை பகிர்ந்து கொள்வதா, தோழர் பாலமுரளிவர்மன் அவர்களை பற்றி பேசுவதா, பாலமுரளிவர்மன் எழுதிய இந்த நூலை பற்றி பேசுவதா, மேடையிலே இருக்கிற என் அன்பு நண்பர்களை பற்றி பேசுவதா என்கிற பல்வேறு குழப்பங்களோடு தான் இங்கே நான் உங்கள் முன்பாக நின்று கொண்டிருக்கிறேன். நண்பர்களே, மிக அருமையான சபை இந்த சபை. தோழர் பாலமுரளி முரளிவர்மன் எழுதிய நூலை முன்வைத்து நாம் எல்லோரும் இங்கே ஒன்று சேர்ந்திருக்கிறோம். இங்கே பேசி எல்லோருமே குறிப்பிட்டதைப் போல ஏதோ ஒரு வகையில் எனக்கும் வீரப்பனாருக்கும் தொடர்பு உண்டு. போலீஸ் செய்தி பத்திரிகையிலே நான் வேலை செய்த போது பர்கூர் பெஜலத்திலே வீரப்பனை பற்றி நான் கேள்விப்பட்டேன். ஆனால் தராசு பத்திரிகையாக நான் அப்போது அங்கே இருந்தேன். கிட்டத்தட்ட மூன்று மாத காலம் மேற்கு தொடர்ச்சி மலையிலே இருந்தபோதுதான் முழுக்கண் முழுக்கண் என்று அந்த பகுதி மக்கள் எல்லாம் சொல்வார்கள். இந்த புத்தகத்தை படிக்க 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 எனக்கு மேற்கு தொடர்ச்சி மலை ஞாபகங்கள் அடுக்கடுக்காக வர தொடங்கிவிட்டன. எத்தனையோ புத்தகங்களை படிக்கிறோம், அந்த புத்தகங்கள் செய்திகளை நமக்கு தரும். ஆனால் இந்த புத்தகம் நினைவுகளை கிளறிவிட்டு கொண்டே இருந்தது எனக்கு. ஏன்னா அப்படி ஒரு அழகான மலை மேற்கு தொடர்ச்சி மலை. அங்குதான் இந்த அராஜகங்கள்லாம் நடந்திருக்கிறது என்று பார்க்கிற போது மிகவும் மிக மிக நொறுங்கி போகிற அளவுக்கு நான் தள்ளப்பட்டேன். இந்த மேற்கு தொடர்ச்சி மலை கிட்டத்தட்ட ஆயிரத்தி அறுநூறு கிலோமீட்டர் நீளம் கொண்டது. எல்லோரும் சொல்லுவார்கள், குஜராத்திலே தொடங்கி பம் மகாராஷ்டிரா வழியாக, கோவா வழியாக, கர்நாடகா, கேரளா என்று தமிழ்நாட்டிலே இந்த மலை முடிகிறதுன்னு சொல்லுவார்கள். அதை கூட ஏன் மேற்கு தொடர்ச்சி மலை குஜராத்திலே தொடங்குகிறது என்று சொல்லுகிறார் எனக்கு தெரியவில்லை. அது ஏன் பொதிகை மலையிலே, திருநெல்வேலியிலே, கன்னியாகுமரியிலே தொடங்கி இருக்கக்கூடாது? இல்லை இல்லை, மலை என்பது ஒரு பயணம் புறப்படுகிறதா? பத்தாம் தேதி தமிழ்நாடு, பதினோராம் தேதி கர்நாடகம், இருபதாம் தேதி கேரளா என்று போகிறதா? அதை கூட சொல்லுகிறார்கள், குஜராத்திலே தொடங்கி இங்கே முடிகிறது என்று. அழகான மலை, ஆயிரத்தி அறுநூறு கிலோமீட்டர். அந்த மலைகளில் தமிழ்நாடு முழுக்க இருக்கிற அந்த ஆயிரத்தி அறுநூறு கிலோமீட்டரில் ஐநூறு கிலோமீட்டர் தமிழ்நாட்டில் இருக்கிறது. அது தமிழ்நாட்டுக்கு கிடைத்த வரம். மேற்கு தொடர்ச்சி மலையை ஐக்கிய நாடுகள் அவை பல்லுயிர் சூழல் மண்டலமாக அங்கீகரித்து அறிவித்திருக்கிறது. இன்றைக்கு பாதுகாக்கப்பட்ட ஒரு பகுதி அந்த மலை. அப்படி ஒரு அழகான மலை. தமிழ்நாட்டிலே பாய்கிற முப்பத்தி மூன்று நதிகளும் அந்த முப்பத்தி மூன்று நதிகளுக்குள்ளாக அடங்குகிற கிளை நதிகளும் மேற்கு தொடர்ச்சி மலை தான் உற்பத்தி ஆகிறது. ஏராளமான பறவைகள் சரணாலயங்கள், விலங்குகள் சரணாலயங்கள், நதிகள், பேரழகான இயற்கையின் பிரம்மாண்டம் இந்த மேற்கு தொடர்ச்சி மலை. இது போன்ற ஒரு மேற்கு தொடர்ச்சி மலை உலகின் எந்த நாட்டிலும் கிடையாது. பல்லுயிர் சூழல் மிக்கது, பேரழகானது அந்த மலை. நான் அறிந்தவரை, நான் போய் பார்த்த வரைக்கும் அங்கே சோழகர்கள் இருக்கிறார்கள், அந்த மலையிலே பளியர்கள் இருக்கிறார்கள், அந்த மலையிலே இருளர்கள் இருக்கிறார்கள், அந்த மலையிலே லிங்காயத்துக்காரர்கள் இருக்கிறார்கள், அந்த மலையிலே சோழகர்கள் சொன்ன சோழகர்கள் முடுகர்கள் இருக்கிறார்கள். ஏறத்தாழ பல்வேறு வகையான மலைவாழ் பழங்குடி மக்களை அலைந்து திரிந்து நான் அங்கே பார்த்திருக்கிறேன், அவர்களை பேட்டி கண்டிருக்கிறேன். நான் சொல்லுகிற மலைவாழ் பழங்குடி மக்கள் என்பவர்கள் அந்த மலையின் உச்சியிலேயே மலையோடு மலையாக விலங்குகளோடு விலங்குகளாக வாழக்கூடியவர்கள். கிராமங்களே இருக்கிறவர்கள் லிங்காயத்துக்காரர்கள், வன்னியர்கள் என்பது போன்றவர்கள் மலைகளை சுற்றியுள்ள ஊர்ப்புறங்களிலே சிற்றூர்களிலே வாழக்கூடியவர்கள். பேரழகான அந்த மலை, தமிழ் வாழுகிற இடம். அந்த மலையில் இருக்கிற மக்கள் எல்லாம் தூய தமிழை பேசுவார்கள். தடம் என்றுதான் சொல்வார்கள். அந்த மலை சிகரத்தை தேர் என்றுதான் சொல்வார்கள். அந்த ஊருக்கு எப்படி போக வேண்டும் என்றால் அந்த தேர் ஏறி இறங்குங்க, ஏற ஏறத்துக்கு மூணு கிலோமீட்டர், இறங்கத்துக்கு மூணு கிலோமீட்டர், ரொம்ப எளிமையா தேர் ஏறி இறங்குங்க, அந்த ஊர் வந்துடும். அந்த மலைப்பகுதியிலேயே மேற்கு தொடர்ச்சி மலையிலே தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா இடத்துக்கும் அழகழகான தமிழ் பெயர்கள் நான் கேட்டுக்கிறேன். பூதநாச்சி தேருமலை, கோம்புத்துறை, குமரிப்பாறை, தங்க வலச கருப்பசாமி கோயில் என்றெல்லாம் பெயர்கள் அழகழகாக இருக்கும் அந்த மலைகளில். அப்படிப்பட்ட மலைகளில் தான் அந்த மக்கள் வாழ்ந்தார்கள். அவர்களால் அந்த வனத்துக்கோ அந்த வனத்தை உயிரினங்களுக்கோ எந்த தீங்கும் எப்போதும் ஏற்பட்டது கிடையாது. அந்த வனத்தின் காவலர்கள் அவர்கள். அந்த காவலர்களுக்கெல்லாம் தலையனாகத்தான் வீரப்பன் இருந்தார். இந்த வீரப்பன் என்பது வரலாறு என்பது மிகச்சிறப்பாக ஒரு எப்படி சொல்வதென்றே தெரியவில்லை. இந்த நூல் இங்கே ராஜகுமாரன் சொன்னதைப் போல மொழிபெயர்க்கப்பட வேண்டும். தம்பி வேடியப்பன் இந்த நூலை வெளி வெளியிட்டதற்காக உங்கள் கரவொலியோடு அவருக்கு நான் என்னுடைய பாராட்டுகளை தெரிவிச்சுக்கிறேன். இந்த நூலை மொழிபெயர்க்கிற பொறுப்பையும் நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும். இந்த நூல் இதே போன்று வந்திருக்கிற நூல்கள் எல்லாம் ஆங்கிலத்தில் வர வேண்டும். வீரப்பனுக்கு எதிராக கட்டுக்கதைகள் புனைந்த நூல் அதிரடிப்படை தலைவரால் ஆங்கிலத்திலே பெரிய நூலாக எழுதப்பட்டிருக்கிறது. அவ்வளவும் பொய் என்று டாக்டர் செந்தில் தோலுரித்தி காட்டுகிறார். அந்த பேர் சொல்லக்கூட வெக்கமா இருந்தது. ஆங்கிலத்தை பிரிகேடியர் த செஸ் வீரப்பன் என்று சொல்லுவார். யாரு? வீர விஜயகுமார் எழுதின புத்தகம் அவர் எழுதிட்டார். வீரப்பனுக்கு எதிராக எழுதப்பட்ட நூல் ஆங்கிலத்தில் எழுதப்பட்டு விட்டது. ஆனால் வீரப்பனுக்கும் வீரப்பனை நம்பியிருந்த மக்களுக்கும் அந்த மலைப்பகுதி மக்களுக்கு என்ன நடந்தது என்பதை தமிழ் மட்டும்தான் வந்திருக்கிறது. ஆனால் இப்பொழுது நக்கீரன் தொடர் அற்புதமாக பல செய்திகளை எடுத்து வைத்திருக்கிறது. அதற்கு முன்பு விட்ட சொல்லப்பட்ட தொடர், காட்டப்பட்ட தொடர், அது ஒரு கோணத்திலே வீரப்பனுக்கு எதிராகவோ அல்லது மக்களுக்கோ அறத்துக்கு எதிராக போய்விட்டது. சிவசுப்பிரமணியன் ஒரு ஐந்து தொகுப்புகள் கொண்ட மிகப்பெரிய ஒரு நூலை எழுதியிருக்கிறார். அதில் செய்திகளை நான் படித்து விட்டேன். எல்லாவற்றையும் நான் படித்துக் கொண்டுதான் இருக்கிறேன். ஏனென்றால் அந்த வீரப்பன் என்பதை என்கிற ஒரு பாத்திரத்தை பற்றி நான் நிறைய சிந்திச்சிருக்கிறேன். இங்க சொன்னாங்க, அவ்வீரப்பன் தொண்ணூறுகளின் காலகட்டத்தில் அதிரடிப்படை என்ன செய்தது என்று மருத்துவர் ராமதாஸ் அவர்கள் எல்லா ஊர்களையும் கண்டன கூட்டம் போட்டார். அப்ப கடுமையான கண்டன கூட்டங்களை அவர் தான் அரசியல் கட்சியாக முன்னெடுத்தார். ஆனால் அவர் கூட்டம் பேசிவிட்டு திண்டிவனத்துக்கு திரும்புவதற்குள் அதே அதிரடி படையினரால் அந்த மக்கள் வேட்டையாடப்பட்டார்கள். யார் ராமதாஸ் கூட்டு கூட்டம் போட்டது? யார் வட்ட செயலர், யார் மாவட்ட செயலர்? பெரிய பாதிப்பை சந்தித்தார்கள். அடக்குமுறைகளை கேட்க முடியவில்லை. உலகம் யார் கையில் இருக்கிறது என்பது மிகப்பெரிய கேள்விக்குறி. உலகம் யார் கையில் இருக்கிறது? இங்கே சிறப்பாக சுட்டி காட்டினார் கவிதா பாரதி. அந்த மீசை, பெரிய மீசை கொண்டவர், பெரிய மீசை கொண்ட, நான் கேட்கிறேன், வீரப்பன் சரணடை ரிட்டையர் ஆன ஒருத்தர், ஓய்வு பெற்ற ஒருவர் அப்போ சொன்னார், வீரப்பன் சரணடைந்தால் என் துப்பாக்கியால் நானே சுடுவேன், அந்த நிகழ்ச்சிக்கு நான் போவேன் என்று அவர் அப்போது பேட்டி கொடுத்தார். அவர் மீது எல்லோருமே பகிரங்கமாக குற்றச்சாட்டுகிறார்கள். ஏன் அவரிடம் காவல்துறையோ சட்டமோ நீதியோ நெருங்கவில்லை என்பது இந்நேரம் வரை எனக்கு வியப்பாக இருக்கிறது. ஏன் அவர் பாதுகாக்கப்படுகிறார்? ஏன் அவரை நெருங்க முடியவில்லை? எவ்வளவு பேரை தண்டிப்பதாக சொல்லுகிறீர்கள், எவ்வளவு பேரை அம்பலப்படுத்துகிறீர்கள், பல பேரை பணியிடை நீக்கம் செய்ததாக சொல்லுகிறீர்கள், பணியிடை நீக்கம் செய்கிறீர்கள், எந்த கண்டனமும் இல்லை. யாரிடம் இந்த உலகம் இருக்கிறது? இதுதான் இங்க நம்ம கேட்க வர கேள்வி. இந்த மேற்கு தொடர்ச்சி மலையை பொறுத்த வரைக்கும் அதன் அழகை கெடுத்து, அங்கு வாழ்கிற மக்களை கெடுத்து, எல்லாரையும் கொலை குற்றம் செய்து அந்த மக்களை சிதைத்தது இந்த அதிரடி படை தான். நீங்க இந்த புத்தகத்தை படிக்க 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 இருக்கிற கொஞ்சம் கொஞ்சம் நகைச்சுவையோட பேசுற உணர்வு எனக்கு உண்டு, அதை செய் சொல்லுவேன். ஆனா இந்த புத்தகத்தை பொறுத்த வரைக்கும் அதை துக்கத்தை அனுசரிக்கிற மாதிரி ஒரு நினைவேந்தலை பண்ற மாதிரி தான் அந்த நூல் தூண்டி விட்டுட்டார். நம்ம நினைவுகளெல்லாம் தூண்டி விட்டார். என்னை பொறுத்த வரைக்கும் நான் பார்த்த வரைக்கும் ஒரு தொலைக்காட்சி தொடருக்காக கல ஆய்வு செய்ய இறங்கி ஒரு உண்மையான வரலாற்றை தொலைக்காட்சி தொடராக எடுத்து அதுக்கு வசனம் எழுத போய் அது உண்மைதான் என்று நூலின் வாயிலாக நிரூபித்திருப்பவர், மெய்ப்பித்திருப்பவர் பாலமுரளி கிருஷ்ணன் பாலமுரளி. ஏன்னா ஒரு தொலைக்காட்சி தொடருக்கு எப்படி வாசனை எழுத்துன்னு எல்லாருக்குமே தெரியும். ரொம்ப எளிதான காரியம். அதனால யாருக்கும் எந்த பிரச்சனையும் வராது. பேசாதன பேச துணியோ சொல்ற மாதிரி, பேசா பொருளை பேச துணிவோன்ற மாதிரி பேச அஞ்சுகிற செய்தியை தான் துணிந்து பேசியிருக்கிறார் இந்த நூலை பாலமுரளிவர்மன். அதற்காகத்தான் இப்போது ஏன் இதை நான் பேசுகிறேன்னா, ஒரு காலத்துல உலகத்துல ராஜாக்கள் காலத்துல எங்கேயோ ஒரு நாட்டுல கொடூரமான வன்முறைகள்லாம் நடந்தது. அப்படிதான் வரலாற்றை படிப்போம். ஒரு ராஜா என்ன செய்யறான், தனக்கு எது மக்கள் தனக்கு எதிராக போறான்னா அவனுக்கு எது என்ன அவன் சொல்ல நிரூபிப்பதற்காக ஒரு பித்தளையில ஆலோசனை கேட்கறான் ஒருத்தங்கிட்ட, எப்படி கொல்லலாம், எப்படி தண்டிக்கலான்னு. அவன் சொல்றான், பித்தளையில ஒரு பசுமாடு செய்வோம், அந்த பசுமாடுகள் வாய் காத்தெல்லாம் இருக்கும், சரி அதுல ஒரு ஓட்டை வைப்போம், உங்களுக்கு எதிராக எவன் பேசுறானோ அவனை அதுக்குள்ள உட்கார வச்சுட்டு மூடிட்டு கீழே தீ போட்டு கொளுத்தணும்னா பித்தளை சூடாகி அவன் கத்துவான். ஐயோ, அப்புறம் அவன் கத்தும் போது இந்த ஒலி அமைப்பு மாடு கத்துற மாதிரியே இருக்கும். நடந்தது வரலாற்றில். அதை விட துயரம், அவன் என்ன செய்யறான், அதே மாதிரி செய்துட்டு அந்த அரசன், அந்த கொடுங்கோலன் எவன் செய்தானோ அவனையே தள்ளி உண்மை நான் சோதிச்சு பார்த்துன்னு கொளுத்தி விட்டான். அதை செய்தவனே அதுக்குள் பலியாயிட்டான். ஏன் அதை செய்தேன்னு சொல்றேன்னா, எந்த பாவமும் செய்யாத இவனே நான் இப்படி சொல்றேனே, எனக்கு எதிராக யாராவது பேசுனா என்ன நடக்குன்றதுக்காக தான் இதை செய்யணும் நான் சொன்னோம். எங்கேயோ நடந்துன்னு சொல்றோம். ஹிட்லர் எங்கேயோ பண்ணா, எந்த காலத்திலேயோ பண்ணான்னு சொல்றோம். அண்மை காலத்துல ஹிட்லர் மெயின் கேம்பில் அவ்வளவு கொடூரம் பண்ணான்னு சொல்றோம். அப்படியே வரலாறு வந்துகிட்டே இருக்கு. அப்படியே எண்பது எண்பத்தி மூணுகள்ல எண்பதுகள்ல ஈழத்துல நடக்குது அதே செய்தி. பத்தாண்டு கழிச்சு தமிழ்நாட்டில் நடக்குது. இது நெருங்கி நெருங்கி நம்மளை சூழ்ந்து கொண்டிருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இப்போது விழித்துக் கொள்ளவில்லை என்றால் எப்போதுமே விழித்துக் கொள்ள முடியாது. அதுதான் இங்கே இருக்கிற சிக்கல். நாம் நியாயங்களை கேட்க வேண்டியவர்களாக இருக்கிறோம். குறைந்தபட்சம் இது போன்ற செய்திகளை எடுத்துரைக்க வேண்டியவர்களாக இருக்கிறோம். இது போன்ற செய்திகள் எடுத்துரைக்கப்படுவதே இல்லை. யாருக்கும் அஞ்சாத செய்திகள் விட்டுருங்க. எந்த பிரச்சனை மீதும் கை வைக்காமல் விருதுகளை வாங்க வேண்டும். எந்த பிரச்சனையும் எழுதக்கூடாது. பிரச்சனைகளை எழுதினால் அதுக்கு விருது கிடைக்காது என்றெல்லாம் இல்லாமல் இது போன்ற சிக்கல்களை எழுதி எழுதி வைக்கும் போதுதான் நாம் நமது இடத்துக்கு வந்து சேரும். இந்த மேற்கு தொடர்ச்சி மலையின் அழகை கெடுத்தவர்கள் உரிய தண்டனையை பெற்றாக வேண்டும். மேற்கு தொடர்ச்சி மலையின் மக்களின் மாண்பை குலைத்தவர்கள் உரிய தண்டனையை பெற்றாக வேண்டும். என் மாமியை என் மனைவி சொன்னாங்க, எங்க அப்பா ஒருத்தர்கிட்ட கடன் வாங்கிட்டாருங்க, கடன் வாங்கிட்ட உடனே உனக்கெல்லாம் சட்டை ஒரு கேடா அப்படின்னு கேட்டாங்க. அதுக்கப்புறம் ஒரு பத்து வருஷம் சட்டையே போடல, கடனையும் கொடுக்க முடியல, அப்புறம் கஷ்டப்பட்டு பணத்தை தேடி கொடுத்து அப்புறம் தான் எங்க அப்பா சட்டை போட்டாரு என் மனைவி சொன்னாங்க. இங்க பேசும்போது ஒருத்தர் சொன்ன பேசுனீங்க, செருப்பால் அடிச்சிடறதுக்கு கடைசி வரைக்கும் செருப்பு போடலன்னு. நான் நினைச்சேன், வீரப்பனை பிடிப்பதற்கு எங்களுக்கு அரசு எல்லாருக்கும் சம்பளம் உண்டு, அதிரடிப்படை காவலர்கள் எல்லோருக்கும் சம்பளம் உண்டு, ஊதியம் உண்டு, அந்த படி இந்த படி எல்லா படியும் உண்டு. அரசும் ஏராளமா வந்து வருது. இந்த நூலில் குறிப்பிட்டபடி கோபாலகிருஷ்ணன் சொல்றாரு, எனக்கு அரசுகிட்ட இருந்து பணம் வரல, நான் என் பிள்ளைங்களுக்கு நான் முப்பத்தி மூணு பேர் என்கிட்ட இருக்கான், அவனுக்கு பிரியாணி போடணுமா இல்லையா, அதுக்காக நானே செலவு பண்ணேன் அப்படின்னு சொல்றாரு. ஆக அவங்கெல்லாம் பணம் செலவு பண்றாங்க. எல்லாருமே சலுகையை அனுபவித்திருக்கிறார்கள். திருவள்ளூர் நகரிலே ஒரு வழியை மறித்தே ஒரு பெரிய அலுவலர் இது பண்ணிட்டார். நான் என்ன கேட்கிறேன், ஒருத்தராவது என் கடமை தான் நான் செஞ்சோம், நாங்க செஞ்சது அராஜகமா, எங்க ப எங்க கோணத்தில் நியாயம், மக்கள் கோணத்தில் அறத்தின் கோணத்தில் அராஜகமா இருக்கலாம், நாங்க எங்க கடமை தான் செஞ்சோம், எங்க கடமை செய்தாக்கா நீங்க எங்க ஐயா இது தரணும், நான் இதை ஏற்க மாட்டேன், இல்லை இதை செய்தாதான், இதை ஏற்றுக்கொண்டால் தான் இந்த பணியில் நீ தொடர முடியும் என்றால் எனக்கு இந்த பணியே வேண்டாம் என்று சொல்வதற்கு ஒரே ஒரு காவலர்கள் கூட இங்கே தயாரா இல்லை. அப்போ ஒட்டு மொத்தமா இந்த நிகழ்ச்சி எங்க போய் கொண்டிருக்கிறது நாம் யோசித்து பார்க்க வேண்டும். இந்த மக்கள் இன்னும் பின்தங்கி இருக்கிறாங்க, இன்னும் இந்த மலைகள் அப்படித்தான் இருக்காங்க. ஒரு காலத்தில் அவர்களுடைய நண்பர்களாக இருந்த காடு இன்றைக்கு அவருடைய அச்சமூட்டதாக மாறி இருக்கிறது. நல்லா சொல்லுவாங்க, ஆனை பூனை வரப்போது பார்த்து போங்கன்பாங்க. அவர்கள் பாணியிலே ஆனை என்றால் யானை, பூனை என்றால் புலி.
ஆனை பூனை வரப்போது பார்த்து போங்கம்பாங்க. நான் மேற்கு தொடர்ச்சி மலையில ப பர்கூர் பஜலித்தில் போயிருக்கும் போது பள்ளிக்கூடமே சரியா நடத்தலைன்னு குற்றச்சாட்டு. சுவையான அனுபவம். ஏன் வாத்தியார் வரத்தில்லை? வாத்தியார் யாரு? அந்தியூருங்கிற ஊர்ல இருந்து வராரு, நடராஜன் பேர். அந்தியூர்லேருந்து ஊர்ல வராரு. அவர் வந்துட்டு பதினோரு மணிக்கு வராரு. பதினோரு மணிக்கு வந்துட்டு மூணு மணிக்கெல்லாம் மழை வந்துட்டு விட்டு போயிடுவாரு பிள்ளைகள்லாம். அப்புறம் அந்த வாத்தியாரை கூப்பிட்டு கேட்டேன். வாத்தியார் என்ன சொல்றாரு, நீங்க வேற, நான் வந்துட்ட உடனே ஒவ்வொரு மலையா போய் பசங்களை கூட்டின்னு வரணும். இவர் லிங்காயத்துக்கு பத்தி எழுதியிருக்காரு. லிங்காயத்துக்கள் அப்படிப்பட்டவங்க. ஆனா ஃபார்வர்டு கேஸ்ட்ல எஃப்சியில் தான் இருக்காங்க. ஆனா ரொம்ப பழ மலைவாழ் மக்கள் தான். இந்த மாதிரி வந்த ஒவ்வொரு மலையா போய் குழந்தைகளை கூட்டின்னு வரணும். முதல் நாள் அண்ணன் அனுப்பி வைப்பாங்க, ரெண்டாவது நாள் போனால் தம்பி அனுப்பி வைப்பாங்க. நேற்று வந்து அனுப்புன பையனை அனுப்புனா உனக்கு தேவை ஒரு பையன், நீ எதுக்கு ரெண்டு இவனே கேட்குற, யார் இருக்கிறானோ அவனை கூட்டிட்டு போக சொல்லிடுவாங்க. இப்படியா எடுத்துட்டு வந்து எல்லாரும் ஒருங்கிணைச்சு உட்கார வைக்கும்போது மழை வந்துடும். வேற வழியே இல்லாம நாங்கள் மணி அடிச்சு விட்டுருவோம். இவ்வளோலாம் நடக்குதே. ஆனா மலைப்பகுதியில் வாழ்கிற அரசு பணியாளர்கள், பணியாற்றுகிற பணியாளர்களுக்கு கிடைக்கிற அரசு ஹில் அலவன்ஸ், அதை பண்ணி மலையில பணியாற்ற கொடுக்குற ஹில் அலவன்ஸ், அந்த ஹில் அலவன்ஸ் எங்களுக்கு கிடையாது. என்னங்க இவ்வளவு பெரிய கடுமையான மலையா இருக்கு, உங்களுக்கு ஹில் அலவன்ஸ் இல்லையா நான் கேட்டேன். அவர் சொன்னாரு, கடல் மட்டத்திலிருந்து ஆயிரம் அடி உயரத்துல இருந்தா தான் ஹில் அலவன்ஸ் கிடைக்கும், எங்களுக்கு பன்னெண்டு அடி குறையுது, நாங்க என்ன செய்யறது என்று அவர் கேட்டார். அப்போது கலைஞர் முதலமைச்சர். அப்போ நான் தராசுல எழுதினேன், இவர் சொல்லாதான் எழுதினேன், ஒரு நன்மை கருதிய கழகம். இது மாதிரி அந்தியூர் நடராஜன் கிட்ட கேட்டபோது அவர் சொல்றாரு, பன்னெண்டு அடி குறையுது, ஆனா நான் மரத்து மேலே ஏறி நின்று பாடம் நடத்த தயாரா இருக்கிறேன், அரசாங்கம் வந்து அரசாங்கம் வந்து அதை சரி பண்ணுமா என்று அவர் கேட்கிறார் என்று அவர் நம் பத்திரிகை பாணியில என்று அவர் சொல்றாரு எழுதிட்டேன். ரெண்டு நடந்தது. அதுக்கப்புறம் அந்த செவ்வாய்க்கிழமை தராசு வரும், ரெண்டு மூணு நாள்ல நடந்தது. ரெண்டு நடந்தது. ஒண்ணு, அந்தியூர் நடராஜா ராமநாதபுரத்துக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணப்பட்டார். கலைஞர் அதுக்கு பிறகு ஆஹ் கடல் மட்டத்திலிருந்து ஆறுநூறு அடி உயரத்தில் இருக்கிற மலைகளுக்கெல்லாம் கூட ஹில் அலவன்ஸ் வழங்கப்படுகிறது. இப்போ அது நடைமுறையில் இருக்கு. கடல் அந்த அந்த அடிப்படையில கல்வராயன் மலை, நம்முடைய ஏலகிரி மலை, இது போன்ற மலைகள் எல்லாம் பயன்பெறுகின்றன, அரசு பணியாக பயன்பெறுகின்ற அறிவிச்சார். இந்த பக்கம் இருக்கிறது திருப்பதி, ஏலகிரி, சித்தேரி மலை, ஏற்காடு மலை, ஆஹ் ஏலகிரி நம்ம கல்வராயன் மலை, இது எல்லாமே கிழக்கு தொடர்ச்சி மலைகள். எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. இதெல்லாம் கிழக்கு தொடர்ச்சி மலை, குன்றுகள் நிறைந்தது கிழக்கு தொடர்ச்சி மலை. ஏலகிரிலாம் வந்து கிழக்கு தொடர்ச்சி மலை, ஏற்காடு கிழக்கு தொடர்ச்சி மலை, ஏழு நம்ம ஏழு மலைன்னு சொல்ற திருப்பதி கிழக்கு தொடர்ச்சி மலை, எல்லாமே கிழக்கு தொடர்ச்சி மலை. ஆனால் ஒரே பிரம்மாண்டம் மேற்கு தொடர்ச்சி மலை. இந்த மேற்கு தொடர்ச்சி மலையை பாதுகாக்கிறாங்க, பாதுகாக்கல, அது வேற செய்தி. ஆனால் அதன் மாண்பை குறைக்கிற முக்கியமானது, அதன் மரங்களை வெட்டி இவரை வெட்ட வச்சு வித்தாங்க, அவரை கொல்ல வச்சு தந்தங்களை எடுத்து விட்டாங்க. அவர் பாரதி கவிதா பாரதி சொன்னது போது, வாங்கினது யாரு, யாரு வாங்குறாங்க, ஒருத்தர் கூட ஒருத்தர் கூட இந்நேரம் வரைக்கும் அதை பத்தி பேச்சே இல்லைங்க. இந்த கள்ள மௌனம் இது யாருமே கேட்க மாட்டாங்களா? கேட்டு ஆகணும். அதாவது கவிஞர் தணிகை செல்வன் ஒரு கவிதை எழுதுவார். கும்பகோணம் மகாமக குளத்துல செத்து போனாங்க நெரிசல்ல சிக்கி. கும்பகோணம் மகாமக குளத்தில் நசுங்கி செத்தவர்கள் மோசம் போனார்களா மோட்சம் போனார்களா? பதில் பெறாமல் சாக மாட்டார் பெரியார். கும்பகோணம் மகாமக குளத்தில் செத்தவர்கள் மோசம் போனார்களா மோட்சம் போனார்களா? பதில் பெறாமல் சாக மாட்டார் பெரியார். அதே போல வீரப்பனை வந்து கொல்ல கொன்னுட்டீங்க, எப்படி கொல்லப்பட்டார்? அவர் யாரை நம்பி வெளியில் வந்தார்? ஏன் வெளியில் வந்தார்? வீரப்பனடி பயன்படுத்தி யார் யாரெல்லாம் வாங்கி குவித்தார்கள், கொழுத்தார்கள்? இந்த செய்தி உலகத்துக்கு தெரிகிற வரைக்கும் வீரப்பனும் சாக மாட்டார். ஏதோ ஒரு வகையில் அவர் நினைவூட்டப்பட்டு கொண்டே இருப்பார். அதில் தான் சொல்கிறேன், அன்பு தோழர் பாலமுரளிவர்மன் அற்புதமான ஒரு நூலை, அற்புதம் என்று சொல்வதற்கு கூட எனக்கு நெருடலாக இருக்கிறது, ஆக்கப்பூர்வமான ஒரு நூலை, தேவையான ஒரு நூலை எழுதியிருக்கிறார். இந்த நூல் மொழிபெயர்க்கப்பட வேண்டும். இந்த நூலை போன்ற பிற நூல்களும் வீரப்பனை முன்வைத்து எழுதப்பட்ட அறவயப்பட்ட உண்மைகள் எடுத்துரைக்கிற எல்லா நூல்களும் பண்ணணும். இந்த இந்த நூல்களை மொழிபெயர்த்து உலகின் பார்வைக்கு கொண்டு போகணும். உலக அளவுல ஒரு ஆளும் வர்க்கத்தோட அல்லது வந்து ஒரு போலீஸ் சொன்னால அரசுகள் மாறும், அரசாங்கம் மாறாதுன்னு, இந்த அரசாங்கத்தோட போக்கு எப்படி இருக்கு அப்படின்னு தெளிவுபடுத்துறதுக்கு இந்த இது போன்ற நூல்கள் தான் சொன்னோம். ஏன்னா இது மனித குலத்துக்கு வீரப்பனை முன்மாதிரியாக வீரப்பனை வைத்து வீரப்பனை வைத்து என்ன நடத்தப்பட்டது என்று சொல்லி அடுத்த முறை இந்த தவறு நடக்காமல் இருப்பதற்கும் இல்லை அடுத்து கொஞ்சம் மேம்படுவதற்கும் இது போன்ற நூல்கள் மனித சமுதாயத்தை, மலைவாழ் மக்கள் சமுதாயத்தை, பழங்குடி மக்கள் சமுதாயத்தை மேம்படுத்துவதற்கு பயன்பட வேண்டும். இன்றைக்கும் கூட பல மேற்கு தொடர்ச்சி மலைகளில மக்கள் அச்சத்தோடு தான் இருக்கிறார்கள். நான் அதற்கு பிறகும் அங்கெல்லாம் பயணித்திருக்கிறேன். அங்கே போய் பார்த்தாதான் தெரியும் உங்களுக்கு. பளியர்கள் அழகான பழங்குடிகள், தோடர்கள் இருக்கிறார்கள். இந்த பக்கம் இதுல ரொம்ப அடர்த்தியா ஊர்ப்புறங்கள் இருக்கிறவங்க கொஞ்சம் மேல வந்துட்டாங்க. ஆனால் எண்பத்தி ஒன்பதில் நான் பார்த்த அதே முடுகர்கள், அதே லிங்காயத்துக்காரர்கள் அப்படித்தான் இருக்கிறாங்க. லிங்காயத்துக்காரர்களை இன்னைக்கு அரசியலில் பெரிய செல்வாக்கு பெற்றிருக்கிறாங்க ஒரு பக்கம், அது இன்னொரு பக்கம் மலைகளில் இருக்கிற லிங்காயத்துக்காரர்கள் அப்படியே தான் இருக்கிறாங்க. அதுல சொன்னது பூரா சிறப்பாக சொல்லியிருக்காரு பாலமுரளி. அவங்க எப்படி எல்லாருக்கும் அவங்க சாதியை பத்தி சொல்லும்போது ரொம்ப அழகா சொல்றாரு. யாரையுமே அவங்க ஏத்துக்க மாட்டாங்க, யாரையுமே அவங்க தொட மாட்டாங்க. நான் போய் இருந்த போது ஒரு வீட்டுல தண்ணி கேட்டேன். ஒரு படையோட போகும்போது தண்ணி கேட்டேன், கொண்டாந்து கொடுத்துட்டு தண்ணி கொடுத்துட்டு சொம்பை கொடுத்தா அந்த அம்மா வாங்கலை.
கணத்துல சொன்னாங்க கீழே வச்சிருங்கன்னு சொல்லிட்டு வச்சுட்டு உள்ளே போயிட்டு அவங்க ஒரு சொம்புல தண்ணி கொண்டாந்து அந்த சொம்பு மேலே தெளிச்சு என் கண்ணெதிரவே அதை சுற்றி சுற்றி ஏதோ ஒன்று போட்டு அதுக்கப்புறம் அதை உள்ளே கொண்டு போவாங்க. ஏன்னா வெளியூர் போனால் கூட சப்பாத்தியெல்லாம் அவங்களே சுட்டு கொண்டு போயிடுவாங்க. வெளியூர் போனால் கூட அந்தியூர் சந்தைக்கு போனால் கூட அவங்க கிணத்துல தண்ணியை அடிச்சுக்கிட்டு அந்த தண்ணி தான் நம்ம குடிப்பாங்க. அந்த அளவுக்கு தூய்மையானவங்க. அந்த தூய்மையெல்லாம் காவலர்கள் பார்க்கவே இல்லை. ஆனால் இதில் இன்னொன்று சிறப்பாக சுட்டி காட்டியிருக்காரு, பாதிக்கப்பட்டவர்கள் விழுக்காடு தமிழ்நாட்டில் தான் அதிகம். தமிழ்நாட்டு ப பழ மக்கள் தான் பாதிக்கப்பட்டிருக்காங்க அதிகமா. அவர் வீரப்பனோட நெருங்கி இருந்தால் சந்தேகப்பட்ட ஒரு சில பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்கன்னு பல உண்மைகளை போற போக்கில் போற போக்கில் போற போக்கில் ரொம்ப அழகா போட்டுக்கிட்டே போறாரு. எல்லாமே நான் எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு உடனிருந்து பார்த்த அனுபவித்த ஒவ்வொரு செய்தியையும் இதில் நீங்க அழகா சொல்லியிருக்கிறீங்க. அதனால் இது உண்மையா இருக்கு. இந்த புத்தகம் ரொம்ப உண்மையா இருக்கு. இது போல ஒரு சமகாலத்தில் நடந்தப்பட்ட அடக்குமுறைகளை வச்சு எழுதப்பட்ட புத்தகம் நிறைய வந்திருக்கு. ஒரு வரலாற்றை சொல்றதுன்றது வேற, ஆனால் இது தெரிஞ்சது தப்புன்னு சொல்றது வேற. அதைத்தான் பாலமுரளிவர்மன் சொல்லுகிறார். இப்படி செஞ்சது வந்து அறத்துக்கு எதிரானது, மக்களுக்கு எதிரானது, அப்பாவி மக்களுக்கு எதிரானதுன்றதை பாலமுரளிவர்மன் மிகச்சிறப்பாக சொல்லியிருக்கிறார். எனவே இந்த நூல் வந்து பரவணும். வேடியப்பன் வந்து இதுக்காக என்ன வேணாலும் செய்யலாம். ஏன்னா நூல் வந்து எந்த நூல் வந்து வரலாற்றை சொல்லுகிறதோ, எந்த நூல் வந்து அவன் வாழ்க்கையில் இப்படிலாம் மனிதர்கள் இருப்பாங்களான்னு யோசிக்க வைக்குதோ, அப்பதான் அது வெற்றி அடையும். ஒரு புனைவு இல்லை, இது ஒரு அழகியல் கற்பனை அல்ல, கண்கூடான அது. இது நான் சொல்றது கவிதா பாரதி ரொம்ப அழகா என்ன நடந்ததுன்னு சொன்னார். அவர் சொல்லும்போது கேட்க கூட நம்மளால முடியல, கேட்கறது கூட நடந்தது, மக்கள் அனுபவிச்சிருக்காங்க, அதை அவர் நேரில் போய் பார்த்திருக்கிறாரு, அதை எழுதியிருக்கிறாரு. நாம படிக்கிறோம் படிக்கிறோம், ஆனாலும் கூட நம்மளால அது முடியல. இன்றைக்கும் கூட மனசாட்சி இல்லாமல் கலைஞர் முதலமைச்சர் ஆன பிறகு அந்த நட அதிரடிப்படை நடவடிக்கையில குறைச்சி குறைச்சி கொஞ்சம் பண்ணார். அப்போ எழுதுறாரு, அதிரடிப்படை அதிகாரிகளுக்கே கொஞ்சம் வெறுப்பு வந்து விட்டது. அப்போது அவர்கள் வேறு வேறு ரகசிய திட்டங்கள்லாம் போட்டாங்க. ரொம்ப மென்மையான போக்கு. அவரு நல்லது நினைக்கிறாரு, அவன் அங்கதான் இருக்கானா, அவன் டிரான்ஸ்ஃபர் பண்ணி தூக்கி போட்டு தூரம் கொண்டு வா எல்லாம் நினைக்கிறாரு. பார்க்குற பார்வை ரொம்ப, அவரும் இன்னும் கடுமையா இருந்தா நல்லா இருக்குமோன்னு தோணுச்சு எனக்கு. இன்னும் இரும்புக்காரன் கொண்டு, அந்த இரும்புக்காரன் கொண்டு எப்படி வந்து மக்களை காவல்துறை அதிரடிப்படை நசுக்கிறதோ அது போல இரும்புக்காரன் கொண்டு அரசின் உச்சம் மட்டும் இவங்களும் நசுக்கணும், கேள்வி கேட்கணும், உடுப்பை கேட்டு நீதிமன்றத்தில் நிறுத்தணும். ஆனால் அந்த கலைஞர் ரொம்ப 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 மென்மையான அந்த விஷயம் இருந்துட்டார். அவரே கைது செய்யப்பட்ட போது கூட எப்படி இருந்தது உங்கள் கையில என்னாச்சு, பிசியோதெரப்பிலாம் பண்றீங்களான்னு நிருபர்கள் கேட்டாங்க. அப்போ அவர் சொல்றாரு, இந்த கை தான் முறுக்கிட்டாங்க, இந்த முறுக்குன்னு கை தான் நிமித்த முடியல, அது கொஞ்சம் கஷ்டமா இருக்கு. யார் யார் அப்படி பண்ணது? உடனே அது முருகேசன்கிற காவல்துறை அதிகாரி. முருகேசனா? அப்ப சொல்றாரு கலைஞர், நியாயமா அவருக்கு முருகேசன் தான் பேர் வச்சிருக்கணும், ஆனா முருகேசன் வச்சிருக்காங்க. அந்த முருகேசன் இப்ப எங்க இருக்கிறான்னு நமக்கு தெரியாது. பதவி ஒருவேளை பதவி உயர்வு பெற்றிருந்தாலும் இருக்கலாம்.
முருகேசன் தான் பெயர் வச்சுக்கணும். அப்படி ஒரு அணுகு, ரொம்ப நுட்பம் இதுவான அணுகுமுறை. எந்த அளவுக்கு உடுப்பு உரைப்பாக இருக்கிறதோ அதை விட மூணு மடங்கு ஆளுகிறவர்கள் விரைப்பாக இருக்க வேண்டும். இங்க அப்படி இல்லை. நீங்க சார்பு நிலை எடுத்து விடுகிறீர்கள். இந்த துறையை, இந்த கட்டமைப்பை, காவல்துறை என்கிற கட்டமைப்பை நாம் ஏதாவது செய்ய போய் அது எந்த வகையிலாவது நமக்கு எதிராக வந்து விடக்கூடாது என்று எச்சரிக்கையோடு இருந்தால் அந்த ஆட்சி நல்ல ஆட்சியாக இருக்காது. அஞ்சு வருஷம் நாலு தான் ஆள்றேன்னா அந்த உறுதி அவங்ககிட்ட இருக்கணும். நான் அதுதான் பண்ணாங்க ஜெயலலிதா. ஆனால் செஞ்சது பூரா தவறா செஞ்சாங்க. அதே செஞ்சாங்க, ஆனா செய்தது பூரா தவறா செஞ்சாங்க. அவங்களுக்கு சாதகமா செய்தாங்க. அந்த அந்த சர்வாதிகாரத்தனம் இருந்தது. அந்த சர்வாதிகாரத்தனம் மக்களுக்கு எதிரானதாக இருந்தது. சர்வாதிகாரத்தனம் இருக்கணும், ஆனா அது மக்களுக்கு எதிரானதாக இருக்கக்கூடாது, மக்கள் சார்புடையதா இருக்கணும். பல சிந்தனைகளை இந்த புத்தகம் தோற்றுவிக்கப்பட்டு விட்டது. ரொம்ப கனமான ஒரு நேரம் இந்த நேரம். இந்த நிகழ்ச்சியில கலந்துக்கிறதுக்காக நான் உண்மையிலேயே ரொம்ப பெருமைப்படுறேன். இந்த நூலுக்கு வாழ்த்துறை கொடுக்கணும், அணிந்துரை கொடுக்கணும் பாலமுரளிவர்மன் என்கிட்ட கேட்டாரு. அப்போ எனக்கு இருந்த நெருக்கடிகளில் அதை நான் செய்ய முடியல. அதற்கு பிறகு நான் பார்க்குறேன், இந்த நூலுக்கு வாழ்த்துறை கொடுத்தவங்க உணர்ந்து படித்து எழுதி கொடுத்துருக்காங்க. தமிழ் மகன் உட்பட எல்லாருமே உணர்ந்து படித்து என்ன நடந்ததுன்று எல்லாருமே ஒரு குரலை, என்னால் அதுக்கடுத்து படிக்க முடியல, நான் மூடி வச்சுட்டேன், எனக்கு தொண்டை அடைச்சிக்கிச்சு, என் கண்களில் நீர் திரையிட்டு விட்டது, அப்படிதான் எல்லாரும் சொல்றாங்க. உண்மையை சொல்லும் போது அந்த உண்மையை நாம் எது எடுத்துக்கொள்ள வேண்டியதாக இருக்கிறோம். சரி, உண்மையை தெரிஞ்சுக்கிட்டு என்ன பண்ண போறோம் நம்ம? இதுதான் இப்ப இருக்கிற கேள்வி. எல்லா உண்மையும் தெரிஞ்சுக்கிறோம். எல்லா உண்மையும் தெரிஞ்சுக்கிட்டு இன்னொரு உண்மையை தேடி போகிறவர்களா மட்டுமே நாம் இருந்து விடுகிறோம். தெரிஞ்சு கொண்ட உண்மைக்கு நாம் என்ன நியாயம் செய்ய போகிறோம்? நாம் என்ன கேள்வி எழுப்ப போகிறோம்? இந்த கேள்வி யாரால் வீரப்பன் காட்டி கொடுக்கப்பட்டார், எப்படி வந்தார் மர்மமே இருக்குது, அப்படிதான் இருக்குமா? யாரை நம்பி அவர் வெளியில் வந்தார்? எல்லாமே பூடகமா இருக்கு. இந்த பக்கம் பார்த்தா சிவசுப்பிரமணியம் புத்தகத்துல ஆஹ் வெடிகுண்டெல்லாம் வந்தது, அதை வெடிக்க செஞ்சு சோதிச்சு பார்த்த போது திடீர்னு வெடிச்சிடுச்சு, வெடிச்ச உடனே திட்டமிட்டபடி அவர் கைது பண்ணி அந்த குழு கொண்டு போயிட்டாங்க என்று ஒன்று இருக்கிறது. இந்த புத்தகத்துல இல்ல, வேற மாதிரி நடந்தது, அவர் பதினாறு நாள் வச்சிருந்து வச்சிருந்து கொண்டாங்க, அப்படிலாம் ஒண்ணும் இல்லை, அது இது நடந்து போச்சு, வேற ஒரு செய்தி. அவர் நம்பி தான் வெளியே வந்தாரு. நம்பி வெளியே வந்தவங்க யாரு? யாரை நம்பி வெளியே வந்தாங்க? வெளியே வந்தவங்க ஏன் காப்பாத்தல? கலாம் முன்னாடி புதுச்சேரியில சரணடைதான் திட்டம் இருந்தது, அது ஏன் நீர்த்து போச்சு? இல்லை, எல்லாத்தையும் மீறி, எல்லா விதமான அறம் சார்ந்த வியூகங்களையும் மீறி காவல்துறையின் தந்திரம்தான், சூழ்ச்சி தான் இதிலே வந்திருக்கிறது. இல்லை என்றால் எவ்வளோ பூலாந்தேவிலாம் வந்து வெளியே வந்தாங்களே, எவ்வளோ பேருக்கு நீங்க சொல்றீங்களே, அது இல்லாம போச்சு இன்னைக்கு. அதனால நம்ம வாழ்கிற காலகட்டத்தில் ஒரு முப்பது ஆண்டுகளுக்கு முன்பாக தமிழ்நாட்டில் அழகான மேற்கு தொடர்ச்சி மலையில் இந்த இயற்கை கொஞ்சி விளையாடுகிற அந்த மலைப்பகுதிகளில் நடந்த கொடூரமான இழிவான வரலாற்றின் எந்த காலத்திலும் மறக்க முடியாத எந்த கைகளாலும் துடைக்க முடியாத களங்கம் இங்கே காவல்துறையினர் நடத்தப்பட்டிருக்கிறது என்பதை இந்த நூல் எழுத்துக்களாக தெளிவாக சொல்கிறது. இப்படி ஒரு நூலை எழுதுவதற்கு உண்மையிலேயே துணிவு வேண்டும். துணிவும் அறச்சீற்றமும் இருந்தால் ஒழிய இருந்தால்தான் இது போன்ற நூலை எழுத முடியும். இல்லை என்றால் நம்ம ஒரு புனைவு எழுதிவிட்டு அழகான ஒரு கவிதை எழுதிவிட்டு அதில் இலக்கிய தரம் இருப்பதாக நமக்கு நாமே சப்பு கொட்டி கொண்டு இது அழகியல் அழகியல் என்று சொல்லிக்கொண்டு இந்த இலக்கியத்தை எது எதெல்லாம் விருது வாங்கலாம், எந்தெந்த விருதுகளை எப்போது அறிவிக்கிறார்கள், எந்தெந்த விருதுகளுக்கு கடைசி நாள் கடைசி தேதி எப்போது, அதை மறக்கூடாது. விருதுகளுக்கான கடைசி தேதி ஏதோ அதை நினைவில் வைத்திருந்து விருதுகளுக்கு நடுவர்கள் யார் இருக்கிறார்கள், எத்தனை புத்தகங்களை அனுப்ப வேண்டும், நடுவர்களை பார்க்க வேண்டுமானால் யாரை பார்க்க வேண்டும், இப்படியான பல்வேறு வகையான கணக்குகளோடு எழுதி இந்த விருதை வாங்கினேன் அந்த விருது வாங்கினேன் என்றால் அது நூலே கிடையாது. எந்த விருதுக்கும் ஆசைப்படாதது, மக்களுக்கானது, மக்களை சிந்திக்க செய்யக்கூடியது எதுவோ அதுதான் நூல். அந்த வகையிலே இந்த நூல் வீரப்பன் பெயரால் மனித வேட்டை என்கிற நூல் இந்த ஆண்டு வந்திருக்கிற ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு தானே இது வந்தது. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் வந்த ஆண்டு வந்த நூல்களிலே மிகச்சிறந்த நூல் என்று நான் அறிந்தவரை சொல்லி இது தமிழ் மக்களுடைய மனசாட்சியை தட்டி எழுப்புகிறது. இது உலக மக்களின் மனசாட்சியை தட்டி எழுப்ப வேண்டும். அப்படியானால் இது மொழி மாற்றம் செய்யப்பட வேண்டும். இந்த நூல் மட்டுமல்ல, வீரப்பனின் பார்வையில், அறத்தின் பார்வையில், பாவப்பட்ட மக்களின் பார்வையில் எழுதப்பட்ட எல்லா நூலும் மொழி மாற்றம் செய்யப்பட வேண்டும். ஏனென்றால் பத்து ஏழு எட்டு ஆண்டுகளுக்கு முன்பாகவே உங்களுக்கு அதிரடிப்படை தலைவரால் இவரே பெரிய புத்தகத்தை எழுதிட்டீங்க. அப்போ பொய்யை நிலைநிறுத்துகிறவர்கள் ஒரு உலக மொழியை தேர்ந்தெடுக்கிறார்கள். உண்மையில் நிலைநிறுத்துகிற நாம் நமது உள்ளூர் மொழியிலே எழுதி கொண்டிருக்கோம். இதுதான் மொழிபெயர்க்கப்பட வேண்டும் என்று சொல்லி அன்பு சகோதரர் தோழர் பாலமுரளி வன்மர்களுக்கு என்னை உள்ளம் நிறைந்த நன்றியை சொல்லி இந்த அருமையான வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.